வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சூரியன் உடஞ்சி போயிடுச்சு அப்படின்ட்டு பல செய்தி ஊடகங்களில் முக்கியமான தலைப்புச் செய்தியை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதில் எந்த அளவு உண்மை இருக்குது, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். ஏன்பா எந்த கண்டென்ட் போட்டாலும் எங்களை பயமுறுத்துற மாதிரியே போடுவியாப்பா அப்படின்ட்டு தமிழில் பார்த்துட்டே சில பேர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடறாங்க எனக்கு எதிராக. ஆக்சுவலாக நடந்த விஷயங்களை அப்படியே கொண்டு வரதுனால திட்டு வாங்குறது வழக்கமாயிடுச்சு, எங்களுக்கு பழகிடுச்சு, இதுலேயே அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இந்த கான்டென்ட்டும் உங்களுக்கு கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம், ஏன்னா இது நான் சொல்லலைங்க, ஆய்வாளர்களே சொல்லியிருக்காங்க. சூரியன் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் யாருக்கு தான் பயம் வராது? இப்போ தான் நடந்திருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்த பற்றினா தொடர்ந்து பல விஷயங்கள் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சூரியனோட அமைப்பு இருக்குல்ல, இதை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா இந்த அமைப்பு உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் நாம் பேச போகிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரிய வரும். இது ஆக்சுவலாக 3 லேயர்ஸ் எல்லாம் ஆனதுங்க சூரியன். அதில் ஒன்று ஃபோட்டோஸ்பியர், ரெண்டாவது குரோமோஸ்பியர், மூணாவது கொரோனா. இதை தாண்டி மற்ற விஷயங்கள் என்னென்னலாம் சூரியனில் எங்கெங்கே இருக்குன்றதை பார்த்துட்டு வந்துருங்க. முதல்ல வலது பக்கத்துல இருந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். Corona, photosphere, sunspot, chromosphere, coronal hole. Left சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா convection zone, prominence, radioactive zone and core. இந்த கோர் தான் சூரியனோட மையப்பகுதின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆய்வாளர்கள் ஒரு பகீர் கண்டுபிடிப்பை முன் வச்சிருக்காங்க. அதாவது சூரியனோட மேற்பரப்புல ஒரு பெரிய பகுதி ஒன்று உடஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி அதே சூரியன்ல சின்ன சின்னதாக உடைதல் ஏற்படுறது ஓகே, ஆனால் ஒரு பெரிய பகுதியே இப்போ உடஞ்சிருக்கு. இதைத்தான் ஆய்வாளர்கள் இப்போ உலக மக்கள் மத்தியில் சொல்லியிருக்காங்க. அங்கே உடஞ்ச பெரிய பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது வட துருவ பகுதிங்க. இந்த இடத்துல ஒரு சுழல் ஏற்பட்டிருக்கான். இதை போலார் வோர்டெக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுழல் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததை விட அளவுல ரொம்ப பெருசா இருக்கான். இவ்வளோ வருஷங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்க ஆய்வாளர்களுக்கே இந்த ஒரு நிகழ்வு இவ்வளோ ஷாக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கொடுத்துருக்கு. இது மிகைப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாதுங்க, உண்மைதான், ஷாக்கை கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு ஒரு தலை சிறந்த ஆய்வாளர் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்றதை உங்களுக்கு இப்போ பிரீஃப் பண்றேன். ஸ்காட் மெக்கின்டாஷ், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா US National Center for Atmospheric Research இருக்குல்ல, இதுல சோலார் பிசிசிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். அவர் என்ன சொல்றாரு, சூரியனோட முக்கியமான பகுதி உடையிறப்ப இவ்வளோ பெரிய சுழல்லாம் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டதே கிடையாது. இந்த வார்டெக்ஸை, அதாவது இந்த சுழலை நாங்கள் இப்போதான் முத முறையாக பார்க்குறோம், பிரம்மாண்டமாக இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. இவரோட இந்த மனநிலை இருக்குல்ல, இதுதான் உலகளாவிய விண்வெளி ஆய்வாளர்களோட மனநிலையாகவும் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த ஆய்வாளர்களையும் அதிர்ச்சடை செஞ்சிருக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு. ஏன்பா இதெல்லாம் கரெக்டு, ஆனால் எங்களுக்கு கன்க்ளூஷனாக இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, நமக்கு பிரச்சனை வருமா வராதா இதுமாரி சூரியன்ல அந்த பகுதி உடஞ்சிருக்கிறதால அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் இந்த விஷயத்துல நம்பாதீங்க. ஆய்வாளர்கள் இப்பதான் ஆய்வையே ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா உடஞ்ச விஷயமே இப்பதான் தெரிய வந்திருக்கு.
இந்த ஆய்வு நீட்சி அடைஞ்சு கொண்டு போகப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வால் பூமியில் நமக்கு ஆபத்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ரைட்டுப்பா, எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க சூரியனோட அந்த பகுதி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, அதுவும் அந்த இடத்துல கரெக்டாக வார்டெக்ஸ் எப்படி உருவாயிருக்கு, அந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் என்கிட்ட இருக்குங்க. இந்த JWST இருக்குல்ல, ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப், இந்த டெலஸ்கோப்பை வச்சு தான் அந்த ஒட்டுமொத்த சினாரியாவும் காட்சியாக பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காட்சி பதிவு இப்போ வெளியாயிருக்கு. அதை ஒரு சில ஆய்வாளர்கள் இப்போ வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோ வெளியானதுனால தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஓகே சூரியனோட இந்த மேற்பரப்பில் இப்பேற்பட்ட விஷயம் நடந்துட்டு இருக்குன்ற உண்மை. அந்த காட்சி தொகுப்பு உங்களுக்காக. நாம் யாரும் கனவுல கூட பெருசாக நினச்சி பார்த்துருக்க மாட்டோம் இப்பேற்பட்ட காட்சியை கண்ணு முன்னாடி நடந்திருக்கு பார்த்தீங்களா? சரி ரைட்டு. இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்னா என்ன, இதை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும், எதுக்காக இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இது சம்மந்தமான எல்லா தகவல்களையும் இந்த காணொலி தொகுப்பு மூலமாக தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அப்பதான் இதுக்கப்புறம் எத்தனை ஃபைண்டிங்ஸ் அதை முன்வைக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கே புரியும். ஒருத்தன் பயன்படுத்த வல்ல டைம் மிஷின் அப்படின்றது இல்லாமல் மனுஷ குலத்துக்கே தேவையான டைம் மிஷின் ஒன்றத்தை கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும், யோசிச்சு பார்க்க முடியுதா இது? அப்பேற்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்ற ப்ராஜெக்ட்டுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, மொத மனுஷன் எப்போ பிறந்தான், எப்படி பிறந்தான், இந்த மொத ஒளின்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஒளி தான் எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒளியோட மூலம் எந்த இடத்துல இருக்கு, பிரபஞ்சத்தோட மூலம்னு முதலே சொல்லிட்டேன். ஆனால் அதுலேயே இன்டீரியராக போனீங்கன்னா எங்கேருந்து அந்த ஒளி பிறந்திருக்கு? ஏன்னா அந்த ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சுன்னா எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிரும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தேடி, ஆதி உயிர் ஆதி ஒளியை தேடி தான் இந்த குறிப்பிட்ட ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்ற ப்ராஜெக்ட் முன்னெடுக்கப்படுது. NASA இது வரைக்கும் எவ்வளோ பெரிய பெரிய சாதனைகளை படைச்சிருக்காங்க. நிலாவுக்கு போனதெல்லாம் முதல்ல இவங்க தான், அதுக்கப்புறம் தான் மற்ற உலக நாடுகளை ட்ரை பண்ண ஆரம்பிச்சது. அப்படி இருந்தாலும் NASA வே பகிரங்கமாக சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? இதுதான் எங்களோட கனவு திட்டம்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு ப்ராஜெக்ட் மூலமாக என்ன ஒரு உண்மை கண்டுபிடிக்கப்பட்டாலும் பிற்காலத்தில் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் பாட புத்தகத்தில் இந்த ஒவ்வொரு விஷயங்களும் இடம்பெறும். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு முயற்சியை நோக்கி நாம் NASA மூலமாக போயிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த ஹபிள் டெலஸ்கோப் இருக்குல்ல, இதை விட 100 மடங்கு திறமையானது தான் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப். இந்த ப்ராஜெக்ட்ல NASA மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணல, ஐரோப்பால இருந்து முக்கியமான சில ஆய்வு அமைப்புகளும் கனடாவை சேர்ந்த சில முக்கியமான ஆய்வு அமைப்புகளும்னு நிறைய அமைப்புகள் NASA வுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட உலகத்தோட ஒட்டுமொத்த முயற்சியா இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டை பார்க்கலாம்.
கரெக்டாக கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெலஸ்கோப் ராக்கெட்ல பொருத்தப்பட்டு விண்ணில் செலுத்தப்பட்டுச்சு. இந்த டெலஸ்கோப் ப்ராஜெக்டுக்கான முக்கியமான நோக்கங்கள் என்னென்னதை பற்றி முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த ஆதி உயிர் ஆதி ஒளின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான நோக்கமும் இந்த டெலஸ்கோப் ப்ராஜெக்ட்ல இருக்குங்க. அதாவது இந்த எக்ஸோ பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளோட சூரிய குடும்பத்தை சேராத கோள்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை நம்ம எக்ஸோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட எக்ஸோ பிளானட்ஸ் எது எதெல்லாம் இருக்கு, அதுலலாம் பூமி மாதிரியே இந்த உயிர்கள் வாழ்ந்த இல்லைனா வாழ்வதற்கான ஏற்ற சூழல் இருக்கா இல்லையா, இது சம்பந்தமான ஆய்வை முன்னெடுக்கவும் இந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப் ஆய்வாளர்கள் பயன்படுத்த போறாங்க. எப்படி எக்ஸோ பிளானட்ல உயிர்கள் சம்பந்தமான ஆய்வு நினைச்சு பார்க்க பிரமிப்பா இருக்குல்ல. இது கூடவே இன்னொரு முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரு வெடிப்பு நடந்த பிற்பாடு உருவான முதல் விண்மீன் கூட்டம் இருக்குல்ல, இது எதுவா இருக்கலாம், இந்த நோக்கத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு இதயம் எந்த அளவு முக்கியமோ அதை விட ஒரு படி மேல ஒரு தொலைநோக்கிக்கு கண்ணாடி அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். கண்ணாடி இல்லாத தொலைநோக்கிய உங்களால பார்க்கவே முடியாது. இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கும் இது இன்றியமையாத ஒண்ணுங்க. எதுக்காகப்பா கண்ணாடி அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியாக சொல்றேன். இப்போ நீங்கள் ஒரு பொருளை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் எப்படி உங்கள் கண்ணுக்கு தெரியுது, இதை எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சிம்பிளுங்க. அங்கே இருள் சூழ்ந்திருந்தா உங்கள் கண்ணுக்கு புலப்படாது. ஆனால் அந்த பொருள் மேலே ஒரு வெளிச்சம் பட்டுச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, இது இந்த பொருள், அது அந்த பொருள்னு சொல்லிட்டு. ஸோ நாம் பார்க்குற ஒரு பொருள் அப்படின்னா அது இதுதான் சொல்லி நாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அங்கே வெளிச்சம், அந்த ஒளி எந்த அளவு முக்கியமான கீ ரோல் ப்ளே பண்ணுது பார்த்தீங்களா? இந்த கான்செப்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு பொருளை நம்ம பார்த்ததும் அந்த பொருள் சார்ந்த ஒளி நம்ம கண்ணில் படுது, அது ரெட்டினால போய் ஸ்டோர் ஆகும். இதுக்கு பிற்பாடு தான் ஓகே இது இந்த பொருள் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வருவோம். இதுதான் இந்த தொலைநோக்கி கான்செப்டும். அண்டத்துல விழுற ஒளிய இந்த தொலைநோக்கில இருக்க கண்ணாடி இருக்கு பார்த்தீங்களா, இதை பேஸா வச்சுக்கிட்டு தான் ஆய்வாளர்கள் ஓகே இந்த ஆப்ஜெக்ட் இது, அந்த ஆப்ஜெக்ட் அது அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. ரொம்ப தூசி படலமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமா தூசு அங்கங்க போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல உங்களால அந்த பக்கம் இருக்க ஒரு ஆப்ஜெக்டை கரெக்டா பார்த்து ஃபைன் பண்ண முடியாது, ஓ இதுதான் அதுன்னு சொல்லிட்டு. இதே கான்செப்ட் தான் ஹபிள் இருக்க இந்த இடத்துல அப்படியே ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் எடுத்துட்டு வந்து வச்சீங்கன்னாக்கா இந்த தூசி படலம் இருக்குல்ல, இதை கடந்து இந்த இன்ஃப்ராரெட் சார்ந்து அந்த பக்கம் என்ன ஆப்ஜெக்ட் இருக்குன்னு தெளிவா உணர முடியும். இதனால தான் சொன்னேன் அகச்சிவப்பு கதிர்களை இதனால அப்சர்வ் பண்ணிக்க முடியும், அதை வச்சு ரிசல்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. இந்த ஒளியை உள்வாங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. ஏன்னா இந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒளியை உள்வாங்கி அதை மின்னணு சிக்னலாக மாற்றணும். இது எந்த அளவு ஒளியை உள்வாங்குதோ அதுக்கு அந்த அளவு பெரிய கண்ணாடி தேவைப்படும். கண்ணாடி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு ஒளியின் அளவும் பெருசாக மாறும். இப்படி மாறுச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? நம்மளுக்கு கிளியர் கட்டான விஷுவல் கிடைக்கும். அது கூடவே ஒரே நேரத்தில் பல பொருட்களை நாம பார்த்து ஆய்வு பண்ண முடியும். இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்ல எவ்வளோ பெரிய கண்ணாடி பயன்படுத்தப்பட்டிருக்கு தெரியுமா?
6.5 மீட்டர் விட்டம். இந்த அளவுக்கு கண்ணாடி உள்ள பொருத்தி இருக்காங்க. இந்த கோல்டு பிளேட்டட் டெக்னாலஜி சொல்லுவாங்க பாருங்க, அது வேற உள்ள சிறப்பம்சமா இடம் பிடிச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், என்னப்பா இவ்வளோ விட்டத்துல ஒரு கண்ணாடியை உருவாக்கியிருக்காங்கன்னா ராக்கெட்ல போறப்போ அந்த கண்ணாடியால டிராவலே பண்ண முடியாது. ஏன்னா கூர்மையா இருக்க ஒரு பொருள் தான் காற்றை கிழிச்சிக்கிட்டு போகும். அதனால தான் விமானத்தோட முகப்பா இருக்கட்டும், கப்பலோட முகப்பா இருக்கட்டும், அவ்வளோ ராக்கெட்டோட முகப்பா இருக்கட்டும் கூர்மையா வச்சிருப்பாங்க. புல்லட் கான்செப்டும் அதே தான். அப்படி இருக்கிறப்ப கண்ணாடின்றது இப்படி இருக்கும் சுத்திக்கிட்டு, இதை நாம லான்ச் பண்றதா தான் கஷ்டமாச்சே, காற்றை கிழிச்சிட்டு போவாத எப்படி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காக விஞ்ஞானிகள் கூடுதலாக விஷயத்தை யோசிச்சிருக்காங்க. இந்த ஒரிகாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேப்பர்ல பண்ணுவாங்க பாருங்க, மடிச்சு மடிச்சு. இந்த கான்செப்டை உள்ள கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோல்டு பண்ணிட்டு இந்த மடிக்கிறது சொல்லுவாங்களா, மடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நினைக்கிறப்ப அதை விரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இப்படி போகுங்க, அந்த கண்ணாடி போறப்போ மேலே போயிட்டு இப்படி விரிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரிகாமி கான்செப்ட்ல இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்போட கண்ணாடியை விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. எந்த அளவு வெப்பம் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு குளிரை நாம அதிகப்படுத்தி விட்டணும்னு சொல்லிட்டு இதுக்காகவே -267 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அந்த டெம்பரேச்சர்லயே செயல்படுற மாதிரி இந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப்பை வடிவமைச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ அகச்சிவப்பு கதிர்களால் பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பேஸ் டெம்பரேச்சர் சார்ந்த மாறுதல்களுக்கும் இந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப் உட்படும். ஆனால் பிரச்சனையாகாமல் உட்படும், கோளாறு இல்லாமல் இயங்கிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு டெலஸ்கோப்பை வச்சு எவ்வளோ தூரம் வரைக்கும் பார்க்க முடியுமா தெரியுமா? கிட்டத்தட்ட 1360 கோடி ஒளி ஆண்டுகள் வரைக்கும் பார்க்க முடியுமாங்க. NASA JWST இந்த ஆடியோ புக்கை நீங்கள் முழுமையாக கேட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பற்றின முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக் எளிமையான தமிழ் குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக ஆடியோ புக் அண்ட் புக்ஸ் மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. டிஸ்கிரிப்ஷனில் குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். வருஷத்துக்கு முழுமையான கட்டணம் செலுத்த முடியாதவங்களுக்காக 50% வரைக்கும் ஆஃபர் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா முதல் மாசத்துக்கு வெறும் 49 ரூபாய் மட்டும்தான். அண்ட் அதே டிஸ்கிரிப்ஷனில் ஃபீட்பேக் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுத்தீங்கன்னா குக்கு எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. இது ஒரு பெய்ட் ப்ரமோஷன். இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான காணொலியை உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். அதாவது இந்த வார்டெக்ஸ் இருக்குல்ல, சுழல் உருவாகி இருக்கிறது. இதை சூரிய புயலோடு பல பேரை கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சூரிய புயல்னா என்ன, இந்த சூரிய புயலோட அடிப்படை என்னவா இருக்கு, இது மாதிரி பல கேள்விகள் உங்க மனசை போட்டு வாட்டி வதச்சிட்டு இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த காணொலி தொகுப்பு மூலமா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இந்த சூரியன் அப்படின்றது பூமியை மாதிரி நிலையான ஒரு நிலப்பரப்பை கொண்டதா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரியனோட மேற்பரப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை சார்ந்து சொல்றாங்க பூமி மாதிரி நிலையான தன்மை எங்க இல்லைன்றாங்க. ரெண்டாவது கண்டுபிடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க, காந்த புலம். சோலாரோட இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் முழுக்க முழுக்க மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் ஆய்வாளர்கள் தெளிவாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சோலார் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சூரிய துகள்கள், இது விண்வெளியை முழுக்க முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்துறாங்க. இந்த சோலார் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கொரோனா சொன்ன பார்த்தீங்களா, அதுல இருந்து அதிவேகமா வெளிப்பட்டுட்டு இருக்கிறது. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க அந்த காட்சி அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஆய்வுல விஞ்ஞானிகள் எல்லாரையும் குழப்பி போட்டிருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு வெளிப்புறத்தில் காந்தப்புலம் அதிவேகமாக வெளியேற்றப்பட்டுட்டு இருக்கு. அதுவே அந்த கொரோனாவுக்கு உட்பகுதியில் பார்த்தீங்கன்னா காந்தப்புலம் ரொம்பவே வலிமையாக இருக்கு. அதாவது வெளியே போகிறதா இருந்தால் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்றது எப்படி இருந்தாலும் வலு விளக்கணும். ஆனால் இங்கே வலு விளக்கலை. சரி, அது வெளியே போயிடுச்சு அப்படின்னா உள்ள செறிவு குறைஞ்சிரும். உள்ள இருக்க காந்தப்புலமாச்சும் வலுவிழந்து காணப்படணும். ஆனால் அதுவும் நடக்கலை. இந்த முரண்பாடான விஷயம் இருக்குல்ல, இதை தான் விஞ்ஞானிகள் எல்லாருமே இப்போ தலையை பிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படிடா சாத்தியமாகுதுன்னு சொல்லிட்டு. பூமியில இருந்து நாம அனுப்புற செயற்கைக்கோள்கள் அடிக்கடி செயலிழக்குது அப்படின்ற செய்தி நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம்ல, அதுக்கு பிரதான காரணம் பார்த்தீங்கன்னா சோலார் விண்டு. இந்த சோலார் விண்டு எப்படி ஏற்படுது, இந்த விஷயத்தை விஞ்ஞானிகள் முழுசா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை எப்படி தடுக்கலாம், அந்த சோலார் விண்டு ஏற்படுறதா, இதுக்கான சொல்யூஷனை கொண்டு வர முடியும். புரியுதா எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னு சொல்லிட்டு? அப்பேற்பட்ட சோலார் விண்ட் தொடங்குற இடத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நாம கொரோனா சம்பந்தமான ஆய்வுல முழு ரிசல்ட்டையும் பெறணும். இதை பேஸாக வச்சு மட்டும்தான் சோலார் விண்ட் தொடங்குமிடம் சார்ந்த அடுத்த கட்ட ஆய்வை கொண்டு போக முடியும். ஸோ நாம் இன்னும் பயணிக்க வேண்டிய தூரம் அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் விஞ்ஞானிகள் இப்போ இந்த சோலார் விண்ட் சார்ந்து ஒரு கூற்றை முன் வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பூமி மாதிரியே சூரியன்லையும் இந்த நிலப்பரப்பு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தான் சொல்றாங்க, கன்ஃபார்மாக சொல்லலை. அந்த நிலப்பரப்புக்கு மேலே காந்தப்புலம் அதிகரித்து அதோட செறிவு மிகுதியால் மேலே வர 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 அதோட அடுக்குகள் ஒவ்வொரு லேயரும் அப்படியே உள்ள ஃபுல்லாக டம்ப் பண்ணப்பட்டுட்டே வரும். இந்த செறிவுகள் அதிகரிச்சதுன்னா அதோட பவரும் அதிகரிச்சுட்டே போகும். இது மாதிரி காந்தப்புல செறிவு அதிகரித்து வெளியே வர்றதுனால தான் அது உச்சகட்ட வெப்பமாக சூரியனிலிருந்து வெளிப்படுறதா சொல்றாங்க. இதோட முடிகிற இடம் தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றியும் அந்த வெளிப்புறத்தில் சொன்ன பார்த்தீங்களா கொரோனா, அதுல இருந்து சோலார் விண்டா இது வெளியாகலாம் அப்படின்னு இப்போதைக்கு சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு கூற்று மட்டும்தான், இன்னும் உறுதியா சொல்லலை. ஆனால் அறிவியல் உலகத்தை எடுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் எல்லாமே கூற்றுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் முடிவில் பார்த்தீங்கன்னா அதுவே உண்மையாக கூட இருக்கும். இதுக்கு உதாரணம் பிளாக் ஹோல் எடுத்துக்கலாம். யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை படத்தையே நம்ம எல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடைசியில் அதே மாதிரி தான் ஒரிஜினல் பிளாக் ஹோல் இமேஜ் நம்மளுக்கு கிடைச்சிது. ஸோ இதுவும் மேபி அது மாதிரி சாத்தியமாகலாம், யாருக்கு தெரியும். சூரியன் அப்படின்னாலே அது விவரிக்க முடியாத ஒரு அதிசயங்க. யோசிச்சு பாருங்களேன், எங்கேயோ இருக்கிற சூரியன், ஆனால் அதை நம்பி தான் எல்லா கிரகங்களும், முக்கியமாக உயிர்கள் பிழைச்சிருக்க இந்த கிரகம் பூமி கிரகம். அப்பேற்பட்ட சூரியன் எப்பவுமே ஒரு அதிசயம் தான். இந்த சூரியனை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில ஃபேக்ட் சொல்கிறேன், அது உங்களை கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கே கொண்டு போக யோசிக்க வைக்க, ஓ சூரியனில் இவ்வளோ விஷயம் இருக்கான்னு சொல்லிட்டு. சூரிய குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுக்கு தான் மாஸ் அதிகம். ஸ்க்ரீனில் வர ஹீரோவுக்கு இருக்க மாஸ் அதை பற்றி சொல்லலை, நிறை தமிழில் நம்ம சொல்லுவோம், ஆங்கிலத்தில் மாஸ்னு சொல்லுவாங்க. 99.86%ங்க. இந்த சூரியனுக்குள்ள நாம் இந்த பூமி கிரகத்தை வைக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ வரைக்கும் வைக்கலாம் தெரியுமா? கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பூமியை சூரியனுக்குள்ள வைக்க முடியும். அவ்வளோ பெருசு தான் சூரியன். இதில் டேஞ்சரஸான ஒரு கூற்று ஒன்று இருக்குது, ஆய்வாளர்கள் கூற்று, நான் அதையும் முன்வைக்கிறேன்.
என்ன சொல்றாங்கன்னா, சூரியனால தான் பூமி இப்போ இருக்க உயிர்ப்போடு இருந்துகிட்டு இருக்கு. இதே சூரியன் தான் பூமி உள்ளிட்ட எல்லா கிரகங்களையும் விழுங்க வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு பல பில்லியன் ஆண்டுகள் தேவைப்படணும். அதே ஆய்வாளர்கள் முன்வைக்கிறாங்க. இது எல்லா ஆய்வாளர்களும் உடன்படுற கூற்று கிடையாதுங்க. சில ஆய்வாளர்கள் இந்த கூற்றை முன்வைக்கிறாங்க. இந்த சூரியனோட கோர் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது சூரியனோட மையப்பகுதி. இங்க நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமாக தான் ஆற்றல் உருவாகுது. வெப்ப ஆற்றல் இருக்குல்ல, நம்ம பூமி வரைக்கும் வருது பாருங்க, அந்த ஆற்றல் உருவாகிறதுக்கு இந்த மையம் தான் பிரதானமே. அது என்ன நடக்குது? நியூக்ளியர் ஃபியூஷன், இதன் மூலமாக தான் ஆற்றல் கிடைக்குதுன்றாங்க. சூரியனோட டிராவலிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு வினாடிக்கு 220 கிலோமீட்டரா. சூரிய ஒளி இருக்குல்ல, இது நம்ம பூமியை வந்து அடையணும் அப்படின்னா அதுக்கு 8 நிமிஷங்கள் ஆகுமா. சூரியனோட வாழ்நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆய்வாளர்கள்லாம் ப்ரொஜெக்ட் பண்றது அதிகபட்சம் ஒரு 10 பில்லியன் வருஷங்கள் அப்படின்றாங்க. அந்த கணக்கு ஒரு வேளை உண்மையா இருக்கு அப்படின்னா சூரியன் பாதி வாழ்நாள முடிச்சிருச்சாங்க. அதாவது 4.5 பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் சூரியன் உயிர்ப்போடு இருக்கான். இதுக்கப்புறம் அதிகபட்சம் 5 பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் சூரியன் உயிர்ப்போடு இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. இது ஆக்சுவலாக பவர்ஃபுல் மேக்னெட்டிக் ஃபீல்டை கொண்டது தான் சூரியனா. பூமியோடு சூரியனை இணைக்கிற ஒரு முக்கியமான ஃபேக்ட் என்ன தெரியுமா? பூமியை போலவே சூரியனும் இந்த கவுண்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் தான் சுழண்டுகிட்டு இருக்கான். ஆக்சுவலாக பூமி சூரியன் மட்டும் இல்லை, இன்னும் பெரும்பாலான கிரகங்களும் இதே டைரக்ஷனில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதில் ரெண்டே ரெண்டு கிரகங்களை மட்டும் தவிர்த்து நம்ம சொல்லலாம். ஒன்று வீனஸ், இன்னொன்று யுரேனஸ். இது ரெண்டு மட்டும் இந்த கவுண்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுறது கிடையாது. இது எல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனோட உட்புற வெப்பம் இருக்குல்ல, அது 15 மில்லியன் டிகிரி செல்சியஸாக இருக்கலாம்னு ஆய்வாளர்கள் கணிச்சிருக்காங்க. மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இல்லாமல் ஒரு நாளை நம்மளால் நினச்சி பார்க்க முடியுமா? அந்த நாள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. எங்கேருந்து இந்த குறிப்பிட்ட உடஞ்சிருக்க நிகழ்வு அது வரைக்கும் கொண்டு போய் விட்டுருமோ, சூரியனே இல்லாத நிலைமை கொண்டு போய் விட்டுருமோ தான் பலரும் பயந்துகிட்டு இருக்காங்க. அந்த பயம் இப்போ வேண்டான்ட்டு தான் ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆய்வு முடிவை வெளியிட்டுறோம், அது வரைக்கும் காத்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காத்திருப்போம், தப்பே கிடையாது. எதுக்கு இதில் இவ்வளோ ஆர்வப்படணும்? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? செயற்கையாக சூரியனை உருவாக்குற வேலையில பல நாடுகள் ஈடுபட்டிருக்கு. இதை பற்றி நாமளே பல கான்டென்ட்ஸை மேக் பண்ணியிருக்கோம். சைனா பண்ண வேலை தான் முக்கியமாக. அதில் செயற்கையாக சூரியனை உருவாக்கி அதில் சாதனை மேல் சாதனை படைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு கண்டுபிடிப்பு மனித குலத்தை மிகப்பெரிய ஆபத்தில் தள்ளுன்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இல்லைப்பா, சூரியனே எவ்வளோ நாள் தான் நம்பிட்டு இருக்கிறது இயற்கையான சூரியனை, நம்ம செயற்கையாக ஒன்று உருவாக்கி வச்சிட்டா நல்லதாக இருக்கும்னு இன்னொரு பக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சைனா மட்டும் இந்த ப்ராஜெக்டை முன்னின்று நடத்திக்கிட்டு போகல, உலக நாடுகள் பங்களிப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம சேனல் அந்த வீடியோ இருக்குது, டைம் இருந்தால் அந்த வீடியோ பாருங்கள், புரிதல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.